எங்கள் அப்பாவுக்கு ஒரு வியாதி இருந்தது, அது என்ன பிடிச்சது. நீங்கள் கேட்பீங்க என்ன வியாதின்னா, எங்கள் அப்பாவுக்கு ஆஃபீஸில் ஏதாவது எவனாவது இடைஞ்சல் பண்ணிட்டான்னா வீட்டில் வந்து சின்ன குட்டி பிள்ளைகிட்ட கூட பேச மாட்டாங்க, அவனுக்கு மௌன விரதமாயிரும். எங்கள் வீடு கல கல கலகலன்னு இருக்கிற வீடு. நாங்கள் கொக்கோ கொக்கோன்னு சிரிச்சாதான் எங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மாவுக்கு பேர் ஜாய். ஜாய் இருக்கிற இடத்துல ஜாய் தான், கல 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 கலன்னு இருக்கும். எங்கள் அப்பா மௌன விரதம்னா எங்கள் வீடு மயானமாயிரும். ஒருத்தரும் ஒருத்தர் கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து சொன்னேன், எங்கள் அம்மா சோறு போட்டாங்கன்னா சோறு வேணுமான்னு கேட்பாங்க. ம். தண்ணி வேணுமா? ம். எருமை மாடு வந்துரும்ல. இந்த வியாதி எனக்கும் கொஞ்சம் வந்துச்சு. ஏன்னா என்னாலும் அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறக்கணும்ல, அது கொஞ்சம் அது அங்கே ஜென்ம சுவாம அப்படியே கொஞ்சம் வந்தது. எனக்கு ம வீட்டில் எல்லாம் பொருளும் இருக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா தீப்பெட்டி எடுக்கிற இடத்துல தீப்பெட்டி வைக்கணும், சீப்பு வைக்கிற இடத்துல சீப்பு வைக்கணும், த என்ன யாரும் காமனாக யூஸ், பல்பொடி வைக்கிற இடத்துல பல்பொடி வைக்கணும். அது மாற்றி வச்சுன்னா டொக்குன்னு விழும் டீச்சர், அதனால டொட்டுன்னு விழும். அதனால நாங்கள் அப்படியே வழக்கி படிக்கிறோம். என் வீட்டுக்காரி எடையன்மலை என்கிற ஊரில் பிறந்தா, சுற்றி மாந்தோட்டம் வாழைத்தோட்டம் அப்படிலாம் இருந்ததுனால மாங்காய் ஒரு பக்கம் தேங்காய் ஒரு பக்கம் அதை போட்டு பழகினவங்க. கோழி உள்ளே வந்து கட்டில் தான் அது பல படுத்திருக்கும். நான் கிராமத்தில் ஆளுங்க. ஆமாம், கோழி முட்டை போடுறது சில நேரம் பீரோக்குள்ளே. எங்கள் சேலெல்லாம் அடுக்கி வச்சுட்டு பீரோவை அல்மாரியை பூட்டாமல் இருந்தால் அங்கே கொண்டு முட்டை போடும். அவங்க சேலை கட்ட போகும்போது டொக்குன்னு விழும். என்னென்ன முட்டை போடும், சேலை எப்படி முட்டை போடும், கோழி முட்டை அங்கே போட்டு. அப்படி வளர்ந்தவா. அதனால கல்யாணம் கட்டி இந்த எக்ஸ்ட்ரீமும் அந்த எக்ஸ்ட்ரீமும் சேர்ந்துச்சு. இது இங்க ஒரு தீப்பெட்டியை மாத்தி வச்சாலும் கொட்டு வாங்குற கொட்டு, இங்க தீப்பெட்டி எல்லாம் எந்த பெட்டியும் எங்கேயும் வை. அதனால என் மனைவி பீகார் வந்தபோது கொஞ்சம் பின்னால் ப கற்றுக் கொடுத்துட்டேன், அப்படி கொஞ்சம் இருக்கும். எனக்கு உடனே எங்க அப்பாவின் ஆவி இறங்கும், எலியாவின் ஆவி எலிசாவின் மேல ரெட்டத்தினே இறங்கும். நான் பேச மாட்டேன் காலையிலேருந்து. சாப்பிட்றீங்களா? ஒரு சத்தம் கிடையாது. எங்கள் அப்பாவது ஊ ஆன்னு சொல்லுவார், நான் அதுவும் சொல்ல மாட்டேன். டீ குடிக்கிறீங்களா? என் மனைவி தெரிஞ்சிடும், வந்துட்டு ஆவி இறந்துட்டு பின்னாலே தெரியவா, சாப்பிட்றீங்களா, இருக்கீங்களா, வைக்கிறீங்களான்னு பின்னாலே தெரிஞ்சு. சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கிறது முன்னால் நாங்கள் ஒன்று ஒப்புரவாகி கையை பிடிச்சி ஜோம் பண்ணி அந்த நாட்களை கடத்துறது வழக்கம்.
பக்கத்தில் உங்க கையை பிடிச்சி சொல்லுங்க, ஜன்ம சுபாவம் அப்பப்போ வரும். அப்பா அம்மா விட்டுட்டு போன சொத்து வரும், தாத்தா பாட்டி விட்டுட்டு போன சொத்து வரும். அப்போ அப்போ அதை கொட்டி வைக்கணும். இல்லைன்னா கூட இருக்கிற பரிசுத்தாவியானவர் ரொம்ப துக்கப்படுவார். பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து கேளுங்க, தொடாதீங்க. இப்பமாவது விடணும்னு என்ன வருதா?